ஆதியாகமத்தின் புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 41ஆம் வசனம் பாருங்க.
The book of Genesis, chapter 31, verse 41.
இந்த 20 வருஷ காலம் உம்முடைய வீட்டிலே இருந்தேன்.
I have been 20 years in thy house.
40ஆம் வசனம், பகலிலே வெயில், இரவிலே குளிர் என்னை பட்சித்தது.
Verse 40. In the day drought consumed me, and the frost by night.
நித்திரை என் கண்களுக்கு தூரமாய் இருந்தது.
And my sleep departed from my eyes.
இவ்விதமாய் நான் பாடுபட்டேன்.
Thus I suffered.
41ஆம் வசனம், இந்த 20 வருஷ காலம் உம்முடைய வீட்டிலே இருந்தேன்.
Verse 41. I've been 20 years in thy house.
கடைசியாக 10 முறை என் சம்பளத்தை மாற்றினீர்.
Lastly, thou hast changed my wages 10 times.
42ஆம் வசனம், என் பிதாவின் தேவனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் பயபக்திக்குரியவர் என்னோடு இராமற் போனால் நீர் இப்பொழுது என்னை வெறுமையாய் அனுப்பிவிட்டிருப்பீர்.
Verse 42.
தேவன் என் சிறுமையையும் என் கைப்பிரயாசத்தையும் பார்த்து நேற்று ராத்திரி உம்மை கடிந்து கொண்டார்.
Except the God of my father and God of Abraham, fear of Isaac had been with me, surely thou hast sent me away now empty. God has seen my affliction and the labor of my hands and rebuked thee yesterday night.
நல்லா பாருங்க, நான் சுருக்கமா சொல்றேன்.
I tell you in short,
பகலிலே வெயிலும் இரவிலே குளிரும் என்னை பட்சித்தது.
it was a drought in the day, and my sleep departed from mine eyes.
நித்திரை என் கண்களுக்கு தூரமாய் இருந்தது. 10 வருஷம் என்ன செய்தாராம்?
10 years, what he did.
சம்பளத்தை
10 times he changed his wages,
டிக்ரீஸா இன்க்ரீஸா?
whether he increased or decreased,
10 முறை சம்பளத்தை உயர்த்தினானா குறைச்சானா?
whether he increased his wages or decreased his wages.
மாமனாரு சம்பளத்தை குறைச்சான்.
The father-in-law decreased his
20 வருஷத்துல 10 முறை மாமனாரு சம்பளத்தை குறைச்சான்.
10 times his father-in-law decreased his wages.
இவன் பெருசு ஆக ஆக இவன் மேல எரிச்சல் அடைந்து 10 முறை சம்பளம் குறைக்கப்பட்டது.
As he waxed greater and greater, we find him being jealous of him and reducing his wages 10 times.
ஆனா மேல தேவன் பார்த்தார்.
But God saw him from above.
என்னத்தை பார்த்தார் தெரியுமா?
What did he see?
இவனுக்கு கிடைச்சது சத்தியம்,
He received the truth.
இவனுக்கு கிடைச்சது தயவு, இவனுக்கு கிடைச்சது அனுக்கிரகம்.
He received the mercy of God. He received the compassion.
மேலே சத்தியத்தை பெற்றுக்கொண்ட மனிதனை தேவன் பார்த்தார்.
God saw the man who received the truth.
என்ன பார்த்தார் தெரியுமா?
What did he see?
அவனுடைய சிறுமை, அவனுடைய கையினுடைய பிரயாசத்தை தேவன் பார்த்தார்.
He saw his affliction and the efforts of his hand.
தேவன் என் சிறுமையும் என்னுடைய கையின் பிரயாசத்தையும் பார்த்தார்.
God has seen my affliction and the labor of my hand.
நான் ஏன் வெறுமையாக முடியல தெரியுமா?
Why I was not sent away empty?
நான் ஏன் தலைவனானேன் தெரியுமா?
Why I became rich?
நான் எப்படி இந்த மந்தைக்கு அதிபதி ஆனேன் தெரியுமா?
Why I became the owner of this money.
சத்தியத்தை அறிந்த நான்,
I, having known the truth,
தயவை பெற்ற நான்
I having received the mercy of God, I was never sleeping.
தூங்கிட்டு இருக்கல. நான் என்ன பண்ணேன்னா, சத்தியத்தை பெற்ற நான் பிரயாசப்பட்டேன்.
What I did, I who received the truth made an effort.
ராத்திரியும் பகலும் பிரயாசப்பட்டேன்.
I labored day and night.
அந்த பிரயாசத்தை ஆண்டவர் பார்த்தார்.
God saw the labor.
அந்த பிரயாசத்தை ஆசீர்வதித்தார்.
God blessed my labor.
தடியோடு போன நான் இன்றைக்கு 2 மந்தைக்கு தலைவனாக மாறிட்டேன்.
I who went to the rod, I have now become the leader of two bands.
நான் சொல்லுவேன், ஜெபிக்கிற உங்களை பார்த்து, நீங்க ஜெபிக்கிறீங்க, நீங்க உபவாசிக்கிறீங்க, ஆனா கர்த்தர் ஆசீர்வதிக்கிறதுக்கு எதை பார்க்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, உன்னுடைய கையினுடைய பிரயாசம் என்ன?
I would say, looking at you who prays, you pray, you do fast. For blessing, what about the effort of your hand?
ஆகினாலதான் 128ஆம் சங்கீதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான்.
Therefore, Psalms 128,
யாரு?
those who fear the Lord and walk in his way, blessed is a man.
யாரு? கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான்.
Blessed is everyone that feareth the Lord, that walk.
உனக்கு கையின் பிரயாசத்தை சாப்பிடுவாய்.
Thou shalt eat the labor of thine hands.
யாரு?
Who?
யாரு?
Who?
யாரு?
Who?
கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எதை சாப்பிடுவான்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவர் வானம் திறந்து வாயில ஊட்ட மாட்டாரு.
One who fears the Lord and one who walks in his way. He will not open the heaven and feed him in his mouth.
எவன் வீட்டு சொத்து எடுத்து உனக்கு கொடுக்க மாட்டாரு.
He would not gather someone else's property and give it to you.
உன்னுடைய பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய்.
Thou would eat thy labor.
நீ யாரு?
Who are you?
நீ பயந்தவன், நீ பயந்தவன், அவர் வழியில் நடக்கிறவன்.
You feared God. You feared. You walk in his ways.
இப்ப ஆண்டவர் பார்க்கிறார், என் பிள்ளை படுற பிரயாசத்தை பார்க்கிறாரு.
God is looking at the effort the child is making.
கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய்,
You will eat the labor of thy hands.
உனக்கு பாக்கியமும் உனக்கு நன்மையும் உண்டாயிருக்கும்.
Thou shalt be blessed and goodness.
அப்ப நீ சாப்பிடணுமானா,
If you ought to eat, if you ought to eat, you ought to make an effort.
நீ பிரயாசப்படணும். அதனால தான் பவுல் சொன்னாரு, வேலை செய்யாதவன் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாரு.
Paul said, he who would not labor should not eat.
நீ சாப்பிடணுமா?
If you have got to eat, you ought to labor.
நீ வேலை செய்யணும். ஏனென்றால் தேவன் ஒரு பெரிய ஏதேன் தோட்டத்தை உண்டாக்கினார்.
Why? God had created the great garden of Eden.
பெரிய தோட்டம்.
He created a great garden.
அவர் சொன்னாரு, கனி விருட்சங்கள் எல்லாம் படைச்சிருக்கப்பா, இந்த கனிகள் எல்லாம் சாப்பிடுங்க.
He said, I have created the fruit-giving trees. You can eat the fruits thereof.
நீ கனியை சாப்பிடணுமானா சும்மா கனி வராது, சும்மா கனி வராது.
If you got to eat the fruit, fruit will not come of its own. It will not come of its own.
நீ என்ன செய்யணும்?
What you ought to do, You ought to labor.
உழைக்கணும், நிலத்தை பண்படுத்தணும், அந்த நிலத்துல உழைக்கணும், அந்த நிலத்துல நீ பிரயாசப்படணும்.
You got to dress the land. You got to toil in that land. You ought to make an effort in that land.
எல்லாம் தாழ்மையோடு நான் சொல்லுவேன்.
I tell you humbly, we purchased that new plot.
நான் ஒரு புதிய இடத்தை வாங்கினோம். உள்ள போகும்போது அங்க ஒரு 50 தென்னை மரம் இருந்துச்சு.
While entering inside, there were 50 coconut trees.
அதுக்கு தண்ணியே பாய்ச்ச மாட்டாங்க.
They would not water it.
ஏன்னு கேட்டால் அதுக்கு ரொம்ப செலவாகுது.
So it was very expensive.
நான் உள்ள போனேன், 4 தோட்டக்காரனை போட்டேன், 2 pump செட்டை போட்டேன், தண்ணி பாய்ச்சினேன்.
I went inside. So I employed gardeners to pump set, and I saw that it was being watered.
இப்போ எனக்கு 50 தென்னை மரமும் தேங்காய் அப்படியே காய்ச்சி கொட்டுது.
So the 50 coconut trees are giving the yield.
அங்க என்னென்ன மரம் வச்சுட்டேன்.
I have kept several trees.
வித்தவர் வந்து பார்த்தாருன்னா அரண்டே போயிடுவார், இது என்னடா நான் வித்ததான்னு.
So the one who sold, if he would come and see, he would be shocked.
ஏன் தெரியுமா?
You know why?
ஒவ்வொரு மாதமும் ஆயிரக்கணக்கான பணத்தை நான் செலவு பண்றேன்.
Because every year I spent thousands for it.
அதை கொத்துறேன், அதுக்கு உரமிடுறேன், அதுக்கு தண்ணி ஊத்துறேன், அதை வேலி அடைக்கிறேன், அதுல பிரயாசப்படுறேன்.
So I toiled. I gave manure. I poured water. I created a fence. I put in effort to that.
அதான் வேதம் சொல்லுது, பிரயாசப்பட்டு பயிரிடுகிறவன் தன் வயலிலே முதற் பலனை பெறுவான்.
The word of God says, one who sows a seed with making all the effort, he would receive the reward.
50 Acre நிலம் இருக்கிறதுனால காய்கனி வராது.
Just because you have 50 acres of land, you would not receive a vegetable.
நீ அதுல பிரயாசப்படணும்.
You ought to labor in.
உன் பிரயாசத்தை ஆண்டவர் பார்க்கிறார்.
God sees your labor.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதா.
Glory be to the name of God.
பொதுவாக நான் சொல்றது
In general, I say,
ஊழியக்கார மீட்டிங்கில் சொல்றது.
during workers' meeting, I tell them,
நிறைய ஊழியக்காரங்க சொல்லுவாங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறாரு, கர்த்தர் எங்களை ஆசீர்வதிக்கிறதே இல்லை.
many workers used to say, the Lord is blessing you. Well, the Lord has not blessed us.
நான் சொல்றது,
I tell them,
நீ இந்த ஊழியத்துக்கு வரும்போது என்ன செய்துட்டு இருந்த?
what were you doing before you came to the ministry?
எங்கேயாவது வேலை செய்த இல்லை?
You were working elsewhere.
எஸ்டேட்லேயோ கம்பெனிலையோ வேலை செய்த. சரி,
You were working in an estate or elsewhere.
எத்தனை மணிக்கு எழும்புன? அது பாஸ்டர் காலையில் 4 மணிக்கு எழும்பினேன்.
Early morning, 4 o'clock you used to get.
சரி, 4 மணிக்கு எழும்பினேன்.
You got up at 4 o'clock.
4 மணிக்கு எழும்பி குளிச்சு அதுக்குள்ள மனைவியை எழுப்பி சாப்பாடுக்கு பாடெல்லாம் பண்ணி முதல் வண்டி 5 மணி வண்டியை பிடிச்சான்.
You had your bath, you asked. You catch hold of the 5 o'clock train.
5 மணி வண்டியை பிடிச்சி 7 மணிக்கு கம்பெனிக்கு போயிட்டான்.
7 o'clock he goes to the company.
வீட்டுக்கு எப்போ வரான்?
When does he come home?
ராத்திரி 9 மணி.
Night, 9 o'clock.
வீட்டை விட்டு 5 மணி கிளம்புனவன் ராத்திரி 9 மணிக்கு வரான்.
One who leaves the house by 5 comes home by 9 o'clock in the night.
உனக்கு எவ்வளோ சம்பளம்?
What was he earning?
5000 ரூபாய், 10,000 ரூபாய்.
5,000 rupees. 10.
சரி, இப்போ நீ வந்து ஊழிக்கு வந்துட்ட.
Now we have come to the ministry.
இப்போ உனக்கு என்ன வேலை?
What's your work now?
Full time Ministry.
Full-time ministry.
முன்னால 8 hours ministry, இப்போ Full time ministry.
Early, 8 hours work. Now full-time ministry.
சரி, நீ 5000 ரூபாய்க்கு 4 மணிக்கு எழும்புன, ராத்திரி 9 மணிக்கு வந்த,
For 5,000 you woke up at 4 o'clock. You came at night 9 o'clock.
இப்போ ஊழியத்துக்கு வந்துட்ட.
Now you come to the service of God.
உனக்கு 10,000 ரூபாய் வேணும், சம்பளம் 10,000 வேணும்.
You need 10,000. 10,000.
5000 ரூபாய்க்கு 12 மணி நேரம் வேலை செய்தல்ல, 10,000 ரூபாய்க்கு எவ்வளவு நேரம் வேலை செய்யற?
For 5 hours, you 5,000 you toiled. What about 10,000? How many hours you toiled?
இப்ப எப்ப எழும்புற?
Now when do you get up?
இப்போ ஒன்றும் வேலை இல்லை. காலையில் முன்னால் காலையில் ஆஃபீஸ் போகணும், இப்போ என்ன இல்லை?
No, <laughs> no work now.
இப்போ எவ்வளோ தூங்குறேன்? 8 மணிக்கு. ஓ, 8 மணியா?
8 o'clock.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். இன்றைக்கு ஒன்றும் மீட்டிங்கெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி, இன்னொரு 1 hour தூங்கலாம்.
So no meeting today.
உலகத்துக்கு 5000 ரூபாய்க்கு நீ 4 மணிக்கு எழும்பி 9 மணிக்கு வந்தல்லப்பா.
For 5,000 rupees, you get up at 4 o'clock, come at 9 o'clock.
அவன் திட்டி திட்டி 5000 ரூபாய் கொடுத்தான்.
And he would scold you and give you 5,000.
இன்றைக்கு நீ ஆண்டவர் கூலிஞ்ச வந்துட்ட. எப்போ எழும்புன?
Now you come to serve God.
நான் சொல்கிறேன், தைரியமாக சொல்கிறேங்க.
I tell you boldly,
14 வயசுல நான் வீட்டை விட்டு வெளியே வந்தேன்.
at the age of 14, I came home.
இதே ஆவடிக்கு வந்தேன்.
I came to this Avadi.
நான் ஒரு மளிகை கடையில் மாதம் 15 ரூபாய் கூலி.
I was working for 15 rupees a month in a provision store.
ராத்திரி 11 மணி 11:30 மணிக்கு படுக்க போறோம்னு சொன்னா, படுக்கணுமா, வேலையெல்லாம் முடிச்சிட்டிங்களா?
11, 11:30 when I go to bed, he would ask me.
எப்போ? Night 11:30, மத்தியானம் இல்லை, night 11:30 மணிக்கு நாங்கள் படுக்க போறோம்னு சொன்னா, என்னடா படுக்கணுமா, வேலையெல்லாம் முடிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்பான்.
Night 11:30. Oh, would you want to go to sleep?
எங்கள் முதலாளி, என் சொந்தக்காரர் தான்.
Have you completed your work?
11:30 மணிக்கு படுக்க போனா, என்னுடைய டீனேஜ் பருவத்தில் 14 வயசுல படுக்க போனா 4 மணிக்கு தண்ணி ஊற்றுவாங்க.
11:30 if I go to sleep. At the age of 14, 4 o'clock,
ஏ சோம்பேறிங்களா, இன்னுமாடா தூங்குறீங்க?
they used to pour water on us.
4 மணிக்கு மேலே தூங்குனா யாரு? நீங்க யாரு?
If you sleep after 4 o'clock, just imagine.
நீங்க தீர்மானிச்சு. நீங்களும் ரொம்ப சுறுசுறுப்பானவங்க, நான் உங்களை சொல்லலை. எங்களை எங்க எஜமான எங்களுக்கு வட்ட பச்சை பட்ட பேர்.
I tell you the nickname that I employ is
4 மணிக்கு தூங்குனா 11:30க்கு படுத்து 4க்கு எழும்புனா, ஏ சோம்பேறிகளா, இன்னுமாடா தூங்குறீங்க?
11:30 to 4, they used to call us sluggards and lazy.
Teenage தங்கச்சி, teenage தம்பி, எத்தனை மணிக்கு படுத்து நீ சொல்ற கடவுள் என்ன ஆசீர்வதிக்கவே இல்லை brother.
Teenage brothers and sisters, what? God has not blessed us.
என்ன ஆசீர்வதிச்சார்.
He has blessed me.
வயசு எனக்கு 73, முடிக்க போறேன்.
Now I'm 73. I'm going to complete.
இன்றைக்கு வரைக்கும் 4 மணிக்கு எழும்பி 11 மணிக்கு படுக்க போறேன்.
To this day, getting up at 4 o'clock, I go to bed at 11 o'clock.
இன்றைக்கு வரைக்கும் உழைக்கிறேன்.
Even today, I have everything.
எனக்கு எல்லாம் இருக்கு, வீடு இருக்கு, Car இருக்கு, நல்ல மனைவி இருக்கா, என்னை நேசிக்கிற பிள்ளைங்க இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க.
I have a house. I have a car. I have children who love
போத்திக்கிட்டு 10 மணி வரைக்கும் தூங்குனா கூட பாஸ்டர் டயர்டா இருக்கார் தூங்குறாரு விட்டுருவாங்க.
me. <laughs> Even if I sleep till 10 o'clock, they'll say, Pastor's tired and leave me.
இல்லை, 4 மணிக்கு எழும்புறேன்,
It's not so with me. I get up at 4 o'clock.
நாள் முழுதும் வேலை செய்கிறேன், என்னுடைய ஊழியத்துக்கு நான் பிரயாசப்படுறேன்.
I toil throughout the day. I make an effort in the ministry.
73 வயசுல நான் வந்து ரெஸ்ட் எடுக்க முடியுங்க.
At the age of 73, I can take rest.
ஆனால் ஒன்னே ஒன்று தப்பு செய்கிறேன், மத்தியானம் சாப்பிட்டு 1 hour படுத்துடுறேன், அதுதான் ரெஸ்ட்.
So after lunch, I have a nap for 1 hour. That's my rest.
காலையிலேருந்து 11 மணிக்கு உழைக்கிறேன்.
So from morning till 11 o'clock, I toil.
எனக்கு சிலர்லாம் ஃபோன் பண்ணுவாங்க, 1 மணி நைட்டு 1 மணிக்கு
At night, 1 o'clock, they used to ring me up.
phone பண்ணிவிட்டு நான் ஃபோன் எடுத்தா, பாஸ்டர் தூங்கிட்டீங்களா?
Pastor, have you slept?
எப்படி இருக்கும் கேளுங்க. எத்தனை மணிக்கு?
Just what time? Just imagine the time.
1 மணிக்கு தூங்கிட்டீங்களா பாஸ்டர்?
<laughs> One, have you slept, Pastor?
நான் சொல்லுவேன், ஏப்பா தூங்குற எப்படி ஃபோன் எடுக்க முடியும், முழிச்சுதான் இருக்கேன் சொல்லு.
I used to say, if I sleep, how can I attend your phone?
1 மணிக்கு 2 மணிக்குங்க ஃபோனு, தூங்கிட்டீங்களா?
1 o'clock, 2 o'clock, have you slept?
நான் சொல்றேன், நான் என் ஃபோனை எப்போ ஆஃப் பண்ணுவேன் தெரியுமா?
I would say, when I switch off my phone.
இன்றைக்கு ஊக்கமாக ஜெபிக்கணும், செய்தி எடுக்கணும் அப்படின்னா ஃபோனை ஆஃப் பண்ணிடுவேன்.
So today I've got to pray, I've got to take a message.
தேவ சமூகத்தில் உட்கார்ந்து இன்றைக்கு செய்தி எடுக்கணும், இன்றைக்கு ஜெபம் பண்ணணும், என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னா ஒன்று ஃபோனை ஆஃப் பண்ணுவேன், இல்லைன்னா ஃபோனை ஆஃபீஸில் கொடுத்துருவேன்.
I have to sit in prayer, get a message, then only.
மற்றபடி எத்தனை டயர்டாக படுத்தாலும் ஃபோனை ஆஃப் பண்ண மாட்டேன்.
Never would I switch off my phone.
2 மணிக்கு எழும்புறதுக்கு ஆயத்தம், 1 மணிக்கு எழும்புறதுக்கு ஆயத்தம், 11 மணிக்கு எழும்ப இந்த 73 வயசுல.
Ready to get up at 2 o'clock and 1 o'clock and even at 11 o'clock at the age of 73.
ஆனால் தாங்க 2 மந்தம் வந்துச்சு எனக்கு.
Therefore, I received 2 bands.
2 பரிவாரம் எப்படி வந்துச்சுன்னா, போத்திக்கிட்டு தூங்குனாலும் இல்லை,
You know how I got bands? Not by covering myself and sleeping.
பிரயாசப்பட்டு.
The effort that I took.
இன்றைக்கும் பிரயாசப்படுறேங்க,
Even this day I take an effort.
உண்மையா சொல்றேங்க. எனக்கு 3 சர்வீஸ் பேசுறது என்னோட சரீரத்துக்கு முடியவே இல்லை,
I cannot bear for all these 3 services.
நிச்சயமா எனக்கு முடியல.
Definitely it is not possible.
நான் ரெஸ்ட் எடுத்தா நீங்க என்ன சண்டைக்கு வர போறீங்களா?
So if I take rest, would you quarrel with me?
இல்லை இல்லை.
No.
கர்த்தர் எதை பார்க்கணும்னா என் பிரயாசத்தை பார்க்கணும்.
The Lord is looking at the labor that I take.
நான் 23 வயதுல உழைச்சது போல 73 வயசுல உழைக்கிறேன்.
I toil even as I toiled at the age of 23, now when I'm 73.
நீ என்ன உழைக்கிற?
What about you?
சோம்பலா உட்கார்ந்துக்கிட்டு வீட்டுல தூங்கிக்கிட்டு வேலை வெட்டி இல்லாம கையை கர்த்தர் ஆசீர்வதிக்கல.
You're sitting as a lazy person, having no work. And you say God is not blessed.
சத்தியத்தை அறிஞ்ச நீ உன்னுடைய கையை ஆண்டவர் பார்க்கிறார்.
Having known the truth, the Lord is looking at the effort of your hand.
அது பிரயாசப்படுதா?
Whether it's taking any effort, Paul says,
Pavul சொன்னாரு, இவர்கள் எல்லாரிலும் நான் அதிகமாய் பிரயாசப்படுகிறேன்,
above all of them I labored a lot, yet not I.
ஆகிலும் நான் அல்ல, என்னோடு இருக்கிற தேவ கிருபை.
It's the grace of God that is in me.
1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 10 நினைக்கிறேன்.
1 Corinthians 15:10.
நான் இவர்கள் எல்லாரிலும் அதிகமாய் ஆகிலும் நான்.
என்னோடு இருக்கிற தேவ கிருபையே.
அப்ப தேவ கிருபை எதுக்கு?
What for you need the grace?
கிருபை எதுக்கு?
What for?
தூங்குறக்கா?
Is it for sleeping?
கிருபை எதுக்கு? உழைக்கிறதுக்கு.
It's for laboring.
உழைக்கிறதுக்கு.
It's for laboring.
இன்னைக்கு சில பிள்ளைகள் ஊக்கமா ஜெபிக்கிறாங்க. இப்ப எக்ஸாம் டைம் இல்ல, இதுவரைக்கும் ஜெபிக்காதெல்லாம் ஜெயிப்பான்.
Some people pray. All those are,
ஆண்டவரே, கர்த்தர் எங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறீர்.
God has given me the,
ஆண்டவரே, கர்த்தருக்கு சோத்திரம். ஞானத்தில் குறைவாய் உள்ளவன் எல்லாரிடத்திலும் பெற்றுக்கொள்ள கடவன். ஆண்டவரே, எனக்கு ஞானம் தாரும், நான் தானியேலை காட்டிலும் ஞானவனாய் வளரணும்.
those who are short in wisdom, Lord, grant me thy wisdom. I should be more excellent than Daniel.
நீர் எனக்கு ஞானத்தால் நிறைக்கணும். நான் ஸ்டேட்ல First வரணும்.
Fill me with thy knowledge. I got to receive first rank in the state.
உன் ஜெபத்தை ஆண்டவர் கேட்கணும்னா
If the Lord has got to hear your prayer,
நீ ஸ்டேட் ஃபர்ஸ்டா வர்றதுக்கு என்ன பிரயாசப்பட்ட?
what is the effort you take to come state first?
360 நாள் பீச்சும் பார்க்கும் சுத்திட்டு உனக்கு ஞானமா இல்ல?
Then 65 days you go up on the beach,
நீ ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வரணுமா? நிச்சயமா ஸ்டேட் லாஸ்ட் வருவ.
you will come last in the state.
நீ பிரயாசப்படுப்பா,
You ought to labor.
நீ முயற்சி எடுப்பா.
You ought to toil.
State first வர்றதுக்கு முயற்சி எடு.
You got to toil and come state first.
முயற்சி எடுத்துட்டு ஜெபம் பண்ணு.
Take an effort and then pray.
ஆண்டவரே, நான் ராத்திரி எல்லாம் படிக்கிறேன், எனக்கு ஞானம் இல்லை, எனக்கு தங்க மாட்டேனது.
Lord, I study through and I have no wisdom.
நான் எவ்வளவோ முயற்சி எடுக்கிறேன் ஆண்டவரே, நான் எவ்வளோ பிரயாசப்படுறேன் ஆண்டவரே, எனக்கு ஞானம் இல்லை, எனக்கு ஞாபக சக்தி இல்லை.
I don't have memory. I take a lot of effort. I take a lot of effort. I don't have wisdom. I don't have memory.
ஞானத்தில் குறைவாக இருந்தால் நீர் கொடுப்பேன்னு சொல்றது.
You say those who are lacking knowledge, I make an effort day and night.
நான் ராத்திரியும் பகலும் பிரயாசப்படுறேன் ஆண்டவர், என் பிரயாசத்தை பார்த்து என்ன ஆசை.
Lord, look at my efforts and bless me, O Lord.
நிச்சயமா நீ ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வருவ.
Definitely you'll come state first.
கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார்.
The Lord would bless you.
எதை பார்க்கிறாரு?
What would you look at?
உன் ஜெபத்தை அல்ல, உன் பிரயாசத்தோடு கூடிய ஜெபம்.
Not your prayer. Oh, the effort and the prayer that you make.
ஆண்டவர் ஒருபோதும் சோம்பேறிக்கு உதவி செய்ய மாட்டார்.
God will never help the sluggard.
நம்முடைய தேவன் யார் தெரியுமா?
You know who our God is?
கடுமையான உழைப்பாளி.
Our God is a hard laborer.
இயேசு அவர் பரலோகத்தின் தேவன் கீழே இறங்கி வந்தார்.
Jesus came down from heaven.
அங்கே சிங்காசனத்தில் உட்கார்ந்திருந்தார்.
He saw the heaven.
அங்கே ராத்திரி பகலும் பரிசுத்தர் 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 அப்படின்னு ஆராய்ச்சிட்டு இருந்தாங்க.
So in heaven, they were worshiping him as holy, holy, and holy God.
இந்த பூமிக்கு வந்தார்.
He came to this earth.
30 வருஷம் தன் பெற்றோருக்கு அடங்கி இருந்து பெற்றோர் செய்த வேலையை செய்தார்.
30 years he was subjected to his parents. He did whatever his parents asked him to do.
யாரு?
Who?
உங்களை மாதிரி 8ஆம் கிளாஸ் 10ஆம் கிளாஸ் கோட்டு இல்லை, அவரே ஞானம்.
Not those who studied in 8th or 10th.
நம்ம சொல்லுவோம் இன்றைக்கு, எனக்கு தகுதியான வேலை கிடைக்கல brother.
He is wisdom. I do not have the word.
இயேசுனாருக்கு தகுதியான வேலையை கிடைச்சது.
I don't have a live.
our ஞானம், அவரே ஞானம், அவரே புத்தி, அவரே அறிவு, அவரே Raja, அவரே ராஜாதி ராஜா, அவரே கர்த்தாதி கர்த்தா.
He is full of wisdom. He is knowledge. He is knowledge. He is a king. He is the King of kings. He is the Lord of lords.
ஆண்டவரே என்ன வேலை செய்தீங்க?
Lord, what was the work you do?
எங்க அப்பாவுக்கு இழைச்சேன். அவர் சொல்லல, நான் ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தா, எனக்கு இந்த இழைக்கிற வேலை கொடுத்த எனக்கு இந்த வேலை செய்ய மாட்டேன்,
He never said, I am the King of kings and Lord. Why they have given me this work?
நான் சிங்காசனத்தில் உட்கார்ற வேலை தான் செய்வேன் அப்படின்னா நீ ஒருத்தன் கூட உட்கார்ந்துக்க மாட்டேன்.
I'll be seated only the throne. None of you would be seated here.
தகுதி இல்லாத வேலையை செய்தாரியா.
He did a work that was not worthy.
அவருடைய படிப்புக்கும் ஞானத்துக்கும் தகுதியே இல்லாத வேலையை செய்தாரு.
A work that was not worthy for him for all the knowledge.
our தச்சு வேலையை செய்தாரியா.
He did the work of a carpenter.
3 வருஷம் ஊழியம் செய்தாரு.
3 years he served.
வேதம் சொல்லுது, சாப்பிடுவதற்கு நேரம் இல்லை, சாப்பிட நேரம் இல்லை, Mile கணக்காய் நடந்தார்.
He ministered. He never had time even to take his food. No time to eat his food. He walked for miles.
இந்த எந்த ஊழியக்காரன் நடப்பாயா? நான் நடக்க மாட்டேயா?
I would not walk that way.
இன்னைக்கு எருசலேம் டூர் கொண்டு போறாங்கல்ல,
Now they're taking you on two.
போய் பாருங்க.
Go there.
நீங்க இதுக்காவாலும் பாருங்க, இயேசு எத்தனை மைல் தூரம் நடந்தார்.
At least for this sake. How many miles Jesus walked?
தன்னுடைய 30வது வயதுல அவருக்கு என்ன மாதிரி கார் கிடைக்கல, என்ன மாதிரி வசதி கிடைக்கல.
At the age of 30, he never had a car like me. He never had the comfort like me.
நான் இருக்கிற வசதியில 100ல 1 கூட என் அப்பாவுக்கு இல்ல.
My father never had one among 100 blessings that I have.
ஆனா நடந்தார், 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 ராத்திரி பகல் நடந்தார்.
He walked and walked and walked. Day and night he walked.
கடைசியில தாங்க, கடைசியில் ஒரு கழுதை கொண்டு கொடுத்தாங்க.
In the end only they brought him and a donkey.
இவர் நடக்கிறத பார்த்து கடைசியில் ஒரு கழுதையை கொண்டு கொடுத்தான்.
At the end they brought him a donkey that he may be.
3 வருஷம் என் ஆண்டவர் நடந்து திரிந்தார்.
3 years. My Lord God walked about this earth.
நன்மை செய்கிறவராய் நடந்து திரிந்தார்.
He went about doing good.
அந்த தெய்வத்தை நான் பின்பற்றோம்.
That is the God we follow.
இன்னைக்கு நடக்க முடியுமா நமக்கு?
Can we walk?
நமக்கு நடக்க முடியுமா?
Consider, can we walk?
நம்ம நடையே போச்சுங்க. அதனால தான் எல்லா வியாதியும் நமக்கு வந்துச்சுங்க.
We have lost a walk.
நம்ம உழைப்பு போச்சு, எல்லா வியாதியும் வந்துச்சு.
Our efforts have gone. That's why there is sickness.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகுதா?
Glory be to the name of God.
சில வருஷம் முன்னால் நான் பார்த்தேன் ஒரு அது உண்மையா சிரிப்பா தெரியல, ஒரு பெரிய என்னது exhibition.
Years back, I had seen an exhibition.
2 friends போகிறாங்க.
Two friends are going there.
அங்கே ஒரு செய்முறை காட்டுறான். அந்த மாவை போட்டுட்டீங்கன்னா அதுவே ஆட்டுது, அதுவே கொட்டிடுது.
If you put that floor, Oh, So it does all the work. The machine does all.
இப்போ நம்ம பார்த்தோம் 10 வருஷம் முன்னால், இப்போ கொட்டுறது வருது.
10 years back. Now,
அப்போ அந்த ஃப்ரெண்டு சொல்கிறான், ஹே என்ன ஆச்சரியமா இருக்குடி, இந்த அரிசியை போட்டால் அதுவே கொட்டிடுதுடி,
so it's enough if you put the rice, automatically it grinds it.
இது வாங்கிட்டு போயிடலாண்டி.
Shall we not purchase it?
அப்போ அந்த ஃப்ரெண்டு சொல்கிறான், இந்த 2 வருஷம் பொருடி, அந்த மாவை எடுத்து தோசை சுட்டு வாயில தரும்.
The other friend says, wait for 2 years. <laughs> Taking that flour, it would make a dosa and feed you in your mouth.
இந்த 2 வருஷத்துல அரிசியை போட்டா போதும், என்ன வந்துடும்?
Within 2 years, <laughs> you would receive a dosa in your mouth.
அப்படியா Plate கூட தேவையில்லை, வாயிலே வச்சிடும்.
<laughs> You don't need a plate. It's enough if you open your mouth.
இந்த உலகம் நம்ம யாரா மாத்திருச்சு?
What about the world? What has it made us?
அறிவு பெருத்தவன். இன்னைக்கு அறிவு பெருத்து உன்னை சோம்பேறி ஆக்கி உன்னை நோயோடு வச்சிருச்சு.
He who has one who increases knowledge has made you lazy and has given you sickness also.
இப்ப அப்படி கால் அப்படி கீழே வச்சா பைக்கு, காலை வச்சா காரு, அவ்வளவுதான்.
So moment you put your footstep, you have the car or the bike.
ஐயா நடையே கிடையாது. இப்ப நேர கார்ல அப்பர்ல தான் போகணும்.
<laughs> Straight away, you've got to land in Apollo.
ஏன்?
Why?
ஆண்டவர் இந்த உலகத்துல மனுஷனை படைச்சதே எதுக்கு?
What for God created man?
பண்படுத்துற வேலை செய்ய, வேலை செய்ய.
That he may dress the garden, that he may labor.
என்றைக்கு நீ சோம்பேறி ஆயிட்டியோ அன்றைக்கு உனக்கு வியாதி.
The day you become lazy, that day comes sickness.
என்கிட்ட கேட்பாங்க, பாஸ்டர் நீங்க எப்படி ஹெல்த்தியா இருக்கீங்க?
Pastor, how are you healthy?
என் கூட வந்து பாரு, நான் செய்யற வேலையை செய்து பாரு.
If you come and see the work that I do.
என் கூட வாக் பண்றவர் என் கூட ஓடி தான் வரணும், நான் நடந்தான் போவேன்.
One who works with me has got to run along with me.
கவனிச்சுங்க, உழைங்க
So you ought to make an effort and you ought to put the labor.
உழைங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.